ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக என் மகளிடம் ஒன்றை கூறவே ஒன்றை சொல்லவே காத்திருக்கின்றேன். இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் கேள் என் செல்லமே. உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இனிமையான நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்காக சொல்வதை தட்டி விடாமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேள். உனது வாழ்க்கையில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதை பற்றியே நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, என் செல்ல மகளே, முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானதுதான். இதோ உனக்கான மகிழ்ச்சி வர காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய், மகிழ்ச்சியோடு திளைக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவுகள் நிறைந்து, பண்புகள் நிறைந்து வாழப்போகிறாய் என் செல்ல மகளே. தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டதான் இருக்கிறது. நடக்கப் போற உண்மையான விஷயங்களைத்தான் உனக்கு இந்த சாயப்பா அருள்வாக்காக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பல நாட்கள் உன்னிடம் சொல்லிக் கொண்டுதான் இருந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சுக்காக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நல்லதொரு நாள்தான் இன்ற நாள். அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா சாயப்பா, ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீர்களா என்று தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் செல்ல மகளே, உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் உன் சாயப்பா இதோ உன்னிடத்தில் வந்துவிட்டேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை உன் மனதிலிருந்து தூக்கி போடு. முதலில் நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்குது என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னோட அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டுவேன். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்கவே இருக்காது. உன் வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும்.
பல இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு தருகிறேன். என் மகளுக்கு வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். ஏனென்றால் இந்த சாயப்பா வாக்கு மீற மாட்டேன், வாக்கு தவற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. என் செல்ல பிள்ளையே, உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் எல்லா முடிவுகளையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் இருக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்து. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். ஆகவே கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. என் மகளே, அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். நம்பு, நிச்சயமாக இந்த நாள் உனக்கான நல்ல நாளாகத்தான் நடக்கும். உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். மகிழ்ச்சியோடு காத்திரு. அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ துக்கப்படுவதை எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பம் அல்ல, துன்பம் என்று நினை நீ வருந்துவதும் நிலையானதும் அல்ல. நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளிலும் உன்னை பாதுகாத்து வருவது இந்த சாயப்பா தானே. எங்கே சாயப்பா, நான் தான் இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறாய். உன் இரக்க குணம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், நீதி நேர்மையை பின்பற்றி செயல்படணும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நினைக்கிறாய். அப்படித்தானே? ஆம் செல்லமே, என் பிள்ளைக்கு நானே தீங்கு செய்து விடுவேனா என்ன? எப்போதும் தேவையில்லாத விஷயங்களையே யோசித்து கொண்டு நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரியணும்னு நான் நினைத்ததே இல்லை. ஆனால் நீயோ சாயப்பா என்னை சோதிக்கிறார், என்னை கஷ்டப்படுத்துகிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். என் மகளே, என் செல்ல மகளை உயர்த்துவதுதானே இந்த தந்தையின் கடமை.
அதைத்தான் நானும் செய்து வருகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்கிறார்கள். ஆகவே தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை முதலில் மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் என் மகளே உன் லட்சியத்தை பற்றி நீ சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைபிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ்மனதில் அறிவுறுத்தி அதை நீ உணர்கிறாயா என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வித்தியாசத்தை உணர்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என் மகளே, என்னை நம்பி வருபவர்களை யாரும் மனக்குறையுடன் திரும்பி செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உறுதியான நம்பிக்கையோடு யார் என்னை முழுமையாக வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா காட்சியளிப்பேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவதல்ல, என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் இந்த சாயப்பா காட்சி தருவேன். சிறுவனாக, நண்பராக, முதியவராக வந்து உன்னை சந்திப்பேன். என் மகளே, எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதா அங்கேதான் நான் பிரசன்னம் ஆகிறேன். என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.